ஓம் நமச்சிவாய நமக. நாட்டாசையாக வெறுத்தே ஐ உலகம் அடக்கி பாவ தரித்து கைலாயம் வந்து விட்டேன். கைலாயம் டேய்
ஜம்புலிங்கமே அரோகரா, ஜோதிலிங்கமே தராதரா.
ஜம்புலிங்கமே அரோகரா, ஜோதிலிங்கமே ஜடாதரா.
ஜம்புலிங்கமே அரோகரா, ஜோதிலிங்கமே தராதரா. சதாசிவம் சதாசிவம்.
கைசடே, ஏண்டா சிவனை வணங்கினா மாலை கொண்டு விடாம குப்பை கொட்டுற மாதிரி போடுற குப்பையாக?
எம்மா தூரங்குது, இம்மா தூரம் நான் தர முடிஞ்சா?
ம் சரி பாக்கட்டாம்.
ஆ, கோவிலுக்கு வந்துக்கிறோம்.
இப்போ நாம எங்க வந்திருக்கிறோம்? என்னத்துக்கு வந்துக்கிறான்?
துண்டு கூத்தாத்து.
கைலாயம் மாலை எடு.
ஆமாங்க.
ஏண்டா டேய், ஆண்டோட அந்த மாலை போடலாமா? நல்ல மாலையா வாங்கி காஞ்சி போன மாலையை வாங்கி வந்துக்கிறேன்.
இல்லைங்க, ஏன் கேட்குற அந்த வெக்க கேட்டேன்.
ஆ
நேராக வந்தவாசி போனேன்.
மாலை வாங்குறதுக்கு ஆ வந்த வாசில மாலை கிடைக்கல.
மாலை வாங்க வந்தாச்சு போனுங்க. வந்தாச்சு பார்த்தா மாலை கிடைக்கல. ஆமாங்க.
ஆ
அப்படியே நேராக ஏறணுங்க பஸ்ஸு.
ஆ
நேராக ஏறி எங்கே வந்தேன்? நேராக மேல்மருவத்தூர் வந்தேங்க.
வந்த வாசில மருவத்தூர்.
ஆமாங்க.
ஆ மாலை கிடைக்கல.
அங்கேயும் பார்த்தாலும் மாலை கிடைக்கல. நேராக அப்படியே வந்தேங்க.
ஆ
நேராக தூத்துரம்பூர் வந்தேன்.
உத்திரமேரூரா?
ஆ, உத்திரமேரூர் வந்தேன்.
உத்திரமேரூர்
அங்கேயும் பார்த்தாலும் மாலை கிடைக்கல.
கிடைக்கல.
சுற்றி முற்றி பார்த்தேன்.
ம் போனோமே.
என்னடா அது சாமிக்கு மாலை போட்டாலும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நேர்ந்துங்க.
ம் ஆ
வர வழியில பார்த்தா ஒரு பெரிய மெத்த வீடு.
பெரிய மெத்த வீடு.
ஆமாங்க.
ஆ ஆ போட்ட.
அந்த மெத்த வீட்டுக்கு முன்னாடி பெரிய பெந்தல் ஒன்று போட்டு, அதுக்கு முன்னாடி கீழே ஒரு பெஞ்சு ஒன்று போட்டு, அது மேலே கேன் ஒன்று போட்டு, அந்த கேனை பார்க்கணுமே பேனு வாய் பொண்ணு கிடக்குது.
ஆ ஆ ஆ யாராவது கிழவன்.
ஆ, பத்து பொம்பளை கும்பலாக உட்காந்துங்கண்ணே ஜாலியாக சிரிக்கிறாங்க.
ஆ ஆ ஜாலியா சிரிக்கிறாங்க.
ஆமாம்.
எப்படி எப்படி எப்படி?
ஓயப்பா, ஓயா ராஜா, ஓயா சீமா, ஓயா துரையே, உனக்கு எப்படிடா இவன் வந்தா?
காரி நாய, காரி நாய, கிழவன் மண்டை போட்டு கூட சுத்தி உட்காந்து அழுதுங்கிறாங்க. அந்த ஜாலியா சிரிக்கிறாங்க.
ஐந்து கிடக்குறாங்க.
ஆ ஆ
நைஸா போன ஒரு மாலையை நவுத்தின்னு வந்துட்டான்.
நவுத்தி வந்துட்டாது கூட பொண்ணு மேல இந்த மாலை சாமிக்கு போடலாமா?
இல்லைங்க, இல்ல மாலை கட்டுறாங்க.
சாமிக்கு போடலாமாடா?
இது போனதுக்கு போற மாலை, இது சாமிக்கு போற மாலை கட்டுறாங்க இல்லை தானே?
இல்ல. ம் போடு கற்பூரம்.
அப்ப சாமிக்கு போற தப்பு இல்லை. எஜமா கொளுத்துட்டுமா?
ஆ என்னத்த கொளுத்து போற? பைக்கு போற கொளுத்து போற. கற்பூரம் ஏத்துற கைசடை, கற்பூரம் ஏத்துன்னு சொல்லு. கொளுத்தாத, சீக்கிரம். என்னடா நமக்கு போட வண்டி போட்டு கொள்ள.
எஜமா, இந்த கோவில்ல நமக்கு யாரும் எவ்வளவு விட்டுக்கிறாங்க?
ஏவலா ஓத்தா, நீயே ஒரு குடி சேத்தான். குடி சேத்தான கூட வச்சு லோன் போட்டு நானு. என்ன குடி சேத்தான் நம்மளுக்கு யாரா ஏவல் விட்டாங்க? ஏத்துற கற்பூரம். ம் ஏய், ஆண்டவனை பார்க்க கைலாயம் வரேன்னு சொல்லிட்டு காலை மதியம் மாலை மூணு வேளை குளிச்சேன்.
எஜமா, நீ நீ குளிச்சியா இல்லையா? அதான் கல்புரி ஏரியில
முதல்ல நீ குளிச்சியா?
நான் தீபாவளி தீபாவளி தான் குளிப்பேன்.
தீபாவளி தீபாவளி ஏற்படு. தேங்காய் உச்சி கொண்டாட என்ன டேய், தேங்காய் உரிக்க கத்துக்கிறேன், எப்படி உடைப்பேன்?
ஆடாப்பா ஆடா பாயுங்கோ கொக்கால ஓயுங்கோ.
யாரு
கொட்டாவுல பதினஞ்சு பேர் இருக்கிறாங்கப்பா.
என்ன உட்கார ஓடிய
ஆ டீ வந்தா ஒரு ரவுண்ட் நமக்கு கிடைக்க மாட்டுது.
உள்ள வெளியே வந்து உள்ள போட்டேன் டீ காலி.
டீ காலி ஆகி போகுது, நமக்கு ஒரு ரவுண்ட் கிடைக்க மாட்டுது.
ஆ சரி, ஊரி ஊரி சீக்கிரம் ஊரி உரிச்சு ஓடி.
இந்த தேங்காய் உச்சானாப்பா இதோ உடிச்சிரு.
அடுத்த ஜென்மத்திலே என் மவனை நாயா தான் பிறக்க போறேன். அதுல குடிமிருக்கா தேங்காய் இல்லை, குடிமில்லா உடைக்கலாமா? ஏய், குடிமில்லா தேங்காய் உடைக்கலாமா?
ஏ இல்ல சாமி குடிமே தேங்காய் நான் சொல்லிக்கிறேன்.
ஆ ஏய், சாமிக்கு படைக்கணுமா? சாமியா சாப்பிடுங்க, நம்ம தானே சாப்பிடணும்.
அதானே
எதை செஞ்சாலும் ஐதீகமா செய்யணும். சரி, ஓடி ஒடிச்சு வை, ஒடிச்சு வை.
ஆபத்து பாவல. கா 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 கா
என்ன புண்ணியதர்மம் புண்ணியதர்மம் பண்றீங்க? காக்கா கூப்பிடுறா.
சாமியப்பா சரணமப்பா கைக்காரப்பா மைத்தூரப்பா ஆனந்தான பருப்பே.
ஐயப்போ ஐயப்போ.
ஐயோ, அன்னதான பருப்பா? என்ன பருப்பு? தோர பருப்பா உளுத்த பருப்பா? அட காரி முஞ்சாங்க. அன்னதான பிரபுவே.
பிரபு இல்லப்பா ரஜினி.
ஆ கமலு காரி மூஞ்சி தேங்காய் ஓட்டுறா, குமுறி வேற எதுக்கு போறியா? இப்படி உடைப்பாங்க தேங்காய்.
இல்ல சாமி தேங்காய் ரெண்டா ஒண்ணா சொல்லிக்கிறேன்.
சாமி கேட்காதுடா. சாமி இப்ப திருவிழா செய்யும் கேட்டுதானா?
இல்லையா?
எதுக்கு இந்த திருவிழா செய்யறாங்க?
எது செய்யறாங்க?
ஆ எதுக்கு?
கோயில் பேர் போய் செஞ்சுக்கிறாங்க.
ஆ அதான் சரியா சொல்றேன். வாங்க, அப்படி வைக்கிறா. நான் தவத்தில் அமர போகிறேன்.
ஆ ஆ ஆமாங்க.
தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள் என் தவத்தை கெடுப்பதற்கு ஏதாவது சரி விடுவார்கள்.
ஆ ஆமாங்க.
தவச்சாலையை சுற்றி சுற்றி சுற்றி
ஆ கேட்டியா சுத்தி நெருங்கடை.
சுத்திய எடுத்து போங்க. சித்தியால ஒரு புடி இருப்பா. வடாங்க வடா பிடிங்க. தவத்துல உட்கார்றேன்.
ஆமாங்க.
காவலன் ஜாகிரதையா.
அப்படியே அடுங்க.
ஓம் நம
அக்கா
தேவேந்திர பூபதி கூறிய பிரகாரம் வந்துவிட்டோம் இமாச்சலம்.
ஆமா, இமாச்சலம்.
யாரோ மகிடாசுரனாம் எங்க தவத்தில் அமர்ந்திருக்காராம், எங்கு என்று தெரியவில்லையே. அந்த சென்று பார்க்கலாம்.
ஓம் நமச்சிவாய நமக. சம்போ சங்கரா சம்போ சங்கரா
சம்போ சங்கராம், சொம்பு நிறைய பொங்கராம், கோமத்தை அரைக்கிறான், மூடுக்குள்ள தெளிக்கிறார்.
ஆமா, எரிக்கிறாரு.
யார் அது?
சதாசிவம் சதாசிவம் சதா
சதாசிவம். மூஞ்சி மேல கல்யாணத்துக்கு கடாசு இப்போ
சிவசிவா சிவசிவா.
சிவ சிவ பூரா தாய போகும்.
ஆண்டவா, என்னையா சோதனை ஆண்டவா?
ஆண்டவா, உன் மூக்குல விரல் விட்டு நோண்டவா.
உங்களை தாங்க அழகான கன்னி பெண் ஓடி வந்திருக்கிறோம். சீக்கிரம் கண்ணை திறந்து பாருங்க. எங்களை கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்து கொடுங்க மாமா. மாமா யோ உனத்தையா கண்ணை திறந்து பாரா, நேரம் ஆகுது.
ஏதாவது பண்ணு. தவர் மாமா, அழகான பச்சை கிளி பறந்து ஓடி வந்தது பாரு மாமா. தவறு
யோ மாமா சீக்கிரம் கண்ணை திறந்து பாராயா. யோ உண்ட போது மணக்கத்து கொடுப்பது மது, கண்ட போது மணக்கத்து கொடுப்பது என்ன போன்ற மாது. அதற்காகத்தான் இந்த உலகத்தில் உள்ள ஆண்கள் அனைவரும் மதுவை விட மாதவை மேலாக கருதுகின்றார்கள். கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுங்க மாமா.
மாமா, என்ன ஆயா நந்தின்னு கண்டு அந்த பாரு.
மாமா மாமா பச்சை கிளி ஓடி வந்துக்கிற மாமா, கண்ணு திறந்து பாரு மாமா. கட்டி அடுத்து ஒரு முத்து கொடு மாமா, உம்மா கொடு மாமா, உம்மா.
ஏன் அம்முலு ஏந்திரு.
யோ மாமா ஒரே ஒரு முறை சீக்கிரம் எழுந்து பாரா. யோ ஏ மாமனுக்கு ஏண்டி மனோ மத்தளம் கொட்டுதாடி, இந்த மல்லிகைப்பூ மாமனுக்கே மல்லுக்கு நிற்குறாடி. ஏ சுவாமி கிட்ட செய்தி சொல்லி சாதிக்க சொல்லுங்கடி. ஆசோ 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 மாமருகே அழகரோ மாமருகே சக்கரோ வடிவேல கையில் கொடுத்து மயில் மேல் வந்த முருகனோ அமர்ந்தே அதுக்குதான் நான் தமந்தே உனக்குதான். நான் அமர்ந்த அதுக்குதான் நான் தமந்தே உனக்குதான். பள்ளி மயில அடி எடுத்து வடிவேல கையில் கொடுத்து கொஞ்சம் மயில் மேல் வந்த முருகனோ அமர்ந்தே அதுக்குதான் நான் தமந்தே உனக்குதான். சாமி
சாமி பொழுது சாமி ரசிப்பதற்கு.
பூனை முடிப்பதற்கு முடியே அவுப்பதற்கு
ஏந்திரு.
அமர்ந்தே அதற்குதான் நான் அமர்ந்தே உனக்குதான். கைகள் எடுத்து விடு, அதை கணக்கே முடித்து விடு. கைகள் எடுத்து விடு, அதை கணக்கே முடித்து விடு. உனக்கு நான் ஒருதான் என்ன ஊற்றி கொடுத்து விடு.
ஏண்டி
இவ்வளவு நேரம் ஆடி பாடி அந்த ஆளு கண்ணே திறக்கவில்லை.
உண்மைதாண்டி.
அவருக்கு அது இல்லடி, கல்யாண ஆசை.
எதுக்கா? ஆமா
அவருக்கு கல்யாண ஆசை இருந்திருந்தா இந்நேரம் அவர் உன்னை தொட்டு பார்த்து இருப்பாரு.
உண்மைதான். நான் இருக்கிற அழகு என்ன தொடாத கூட இருந்திருப்பாரா?
அதானே விட்டு வைக்கலாமா?
விடவே கூடாது.
உன்னால முடிஞ்சா ஏதாவது சீக்கிரம்.
ஆகட்டும்.